கடந்த 5 ஆண்டுகள்ல இடி, ஐடி, சிபிஐ இவங்கெல்லாம் வெளியில இருந்து வலிமையா தேர்தல் பணியாற்றுவாங்கன்னு பயந்து நடுங்கி கைது செஞ்சிருக்கிறாங்க. நம்முடைய அருமை சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களையும் இதே மாதிரி தான் சிறையில் அடைச்சு வச்சிருக்காங்க. ஜாமீன் கூட கொடுக்காம பல மாதங்களாக அவர் சிறையில் வச்சிருக்காங்க. செந்தில் பாலாஜி அவர்களால் உருவாக்கப்பட்ட செயல் வீரர்கள் களத்தில் வேகமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இது ரெண்டு பக்கமும் கூரான முனைகள் கொண்ட கத்தி என்பதை மறக்க வேண்டாம்னு எச்சரிக்கிறேன். அவர் மீதான அடக்குமுறை இந்தியா கூட்டணியுடைய வலிமை அதிகரிச்சிருக்கு, செல்வாக்கு அதிகரிச்சிருக்கு. கடந்த 5 ஆண்டுகள்ல இடி, ஐடி, சிபிஐ இப்படிப்பட்ட ஒன்றிய அரசோட அமைப்புகளோடு பாஜகவோடு கைப்பாவையாக மாத்தி அவங்கள ரைடுக்கு அனுப்புறது, அப்புறம் பாஜகவுக்கு நிதியா தேர்தல் பத்திரங்களை வாங்குறது. 8,000 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் பண்ணியிருக்காங்க. வரலாற்றிலேயே இப்படி ஒரு வசூல் நடந்ததில்லை. இந்த ஊழல் வெளிவந்த காரணத்தினால பிரதமர் மோடியோட முகத்துல தோல்வி பயம் அப்பட்டமா தெரியுது. தேர்தல் நெருங்க நெருங்க தோல்வி பயத்துல செய்யக்கூடாதெல்லாம் இப்போ செய்கிறாரு. ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அவர்களை கைது செஞ்சாங்க. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கைது செஞ்சாங்க. இவங்கெல்லாம் வெளியில இருந்து வலிமையா தேர்தல் பணியாற்றுவாங்கன்னு பயந்து நடுங்கி கைது செஞ்சிருக்கிறாங்க. இங்க தமிழ்நாட்டிலையும் மேற்கு மண்டலத்தின் வலிமையான செயல் வீரர் நம்முடைய அருமை சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களையும் இதே மாதிரி தான் சிறையில் அடைச்சு வச்சிருக்காங்க. ஜாமீன் கூட கொடுக்காம பல மாதங்களாக அவர் சிறையில் வச்சிருக்காங்க. மேற்கு மண்டலத்திலோட அவருடைய பணிகளை முடக்கணும்னு இந்த சதி செயல் செஞ்சாங்க. பாஜகவோட அத்தனை சதி செயல்களையும் கடந்து செந்தில் பாலாஜி அவர்களால் உருவாக்கப்பட்ட செயல் வீரர்கள் களத்திலே வேகமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். சுதந்திரமான புலனாய்வு அமைப்புகள் கூட்டணி கட்சிகள் மாதிரி மாத்தி எதிர்கட்சிகள் மேல் ஏவி விட்டிருக்கக்கூடிய பாஜகவிற்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, இது ரெண்டு பக்கமும் கூரான முனைகள் கொண்ட கத்தி என்பதை மறக்க வேண்டாம்னு எச்சரிக்கிறேன். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறையில் இருந்தபடியே கட்சியையும் ஆட்சியும் நடத்திக்கிட்டு வர்றாரு. தேர்தல் பணியை கவனிச்சுக்கிட்டு வர்றாரு. அவர் மீதான அடக்குமுறை இந்தியா கூட்டணியுடைய வலிமை அதிகரிச்சிருக்கு, செல்வாக்கு அதிகரிச்சிருக்கு. இன்று தலைநகர் டெல்லியில இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்து கொண்ட கண்டன ஆர்ப்பாட்டத்துல என்னுடைய சார்பில் திமுக மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் கலந்துகிட்டு என்னுடைய உரையை அங்கே படித்திருக்கிறார்.
அடக்குமுறை எப்போதும் வெல்லாது என்பதை இந்த தேர்தல் மூலம் இந்திய நாட்டு மக்கள் பாஜகவுக்கு புரிய வைப்பார்கள். பாஜக என மக்கள் விரோத, ஜனநாயக விரோத கட்சி வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்தப்பட உள்ள நாளான ஜூன் 4 இந்தியாவின் இரண்டாவது விடுதலை நாளாக வரலாற்றில் பதியட்டும். இந்த வெற்றி சரிதம் எழுத ஈரோடு மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் பிரகாஷ் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். கரூர் தொகுதியினுடைய மக்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் சகோதரி ஜோதிமணி அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். நாமக்கல் தொகுதியினுடைய வேட்பாளர் மக்கள் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய வேட்பாளர் மாதேஸ்வரன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றும் அன்போடு கேட்டுக்கிறேன். இந்தியா கூட்டணிக்கு நீங்கள் அளிக்கிற வாக்கு ஜனநாயகத்தை காக்கட்டும், இந்தியாவின் அரசியல் சட்டத்தை காக்கட்டும், அரசியல் சட்டம் தந்துள்ள சமத்துவம், சகோதரத்துவம், மதச்சார்பின்மை, சமூக நீதி என அனைத்தையும் காக்கட்டும். மொத்தத்தில் உங்கள் வாக்கு தமிழ்நாட்டை காக்கட்டும், உங்கள் வாக்கு இந்தியாவை காக்கட்டும். பாசிசமும் மதவாதமும் வீழ்ந்தது, ஜனநாயகமும் சமத்துவமும் சகோதரத்துவம் வென்றது என்ற புதிய வரலாறு பெரியார் பிறந்த மண்ணிலிருந்து தொடங்கட்டும். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். 40 நமதே, நாடும் நமதே. 40 40 நாடும் 40 நாடும் 40 நாடும். இந்த குரல் டெல்லி கேட்கணும் கொஞ்சம் சத்தமா. 40 நாடும். நன்றி, வணக்கம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.